நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சென்னையில் 10 லட்சத்தில் வீடுகள் வாங்கலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இது எப்படி வாங்குறது, வாங்குறதுக்கான ஆவணங்கள் என்னென்ன, எந்த இடத்துல வீடு கிடைக்கும் போன்ற விவரங்கள் பத்தி தற்பொழுது பார்க்கலாம். தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம் மூலம் கட்டப்படக்கூடிய குடியிருப்புகளில் ஏழை மற்றும் குடிசைவாழ் மக்களுக்கு மிக குறைந்த விலையில் வீடுகள் வழங்கப்படுகின்றன. ஏழை மக்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் இந்த குடியிருப்புகளை அவர்கள் பெறுவதற்கு முன்பு மிகவும் கடினமான நடைமுறைகள் இருந்தன. அலுவலகத்திற்கு விண்ணப்பத்தை கொடுத்து அலையாய் அலைய வேண்டியிருந்தது. ஆனால் இப்பொழுது ஆன்லைன் முறையில் மிகவும் எளிமையாக பொதுமக்கள் விண்ணப்பிக்கும் நடைமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி இணையதளத்தில் தமிழகத்தின் ஒவ்வொரு நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் விவரம் பட்டியலிடப்பட்டுள்ளன. அதில் நமக்கு தேவையான குடியிருப்புக்கு எளிதாக விண்ணப்பித்துக் கொள்ளலாம். தற்பொழுது இந்த இணையதளத்தில் தமிழகம் முழுவதும் 62 திட்டங்களில் 22,049 அடுக்குமாடி குடியிருப்புகள் விற்பனை செய்வதற்கு பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்படும் விலைக்கு விற்கப்படுவதில்லை. ஒவ்வொரு குடியிருப்புகளுக்கும் மத்திய அரசு 1,50,000-மும் மாநில அரசு 7,50,000 முதல் 13 லட்சம் வரையும் மானியம் வழங்குகின்றன. மீதமுள்ள தொகையை பயனாளிகள் செலுத்த வேண்டும். இந்த வீடுகள் மானியம் போக தற்பொழுது 85,000 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 10,37,000 வரை பயனாளிகள் செலுத்த வேண்டும். இந்த அடுக்குமாடி குடியிருப்பு பெற விரும்பக்கூடிய தகுதியான மக்கள் https:/tnuhdb.org.in என்ற இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அதில் வீடு பெற எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும், எவ்வளவு குடியிருப்புகள் உள்ளன என்ற விவரங்கள் இருக்கும். அதில் அப்ளை என்பதை கிளிக் செய்து மிக எளிமையாக விண்ணப்பித்துக் கொள்ளலாம். ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும்ன்றதை இப்ப நம்ம பார்த்துடலாம். ஆதார் எண் கட்டாயம், 3 லட்சத்திற்குட்பட்ட குடும்ப வருமான சான்றிதழ், ரேஷன் கார்டு, குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதார் விவரங்கள், குடும்ப தலைவன் மற்றும் குடும்ப தலைவிகளுடைய புகைப்படங்கள், எங்கும் எங்களுக்கு வீடு இல்லை என்பதற்கான உறுதிமொழி பத்திரம் ஆகியவற்றை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆவணங்களை பதிவு செய்து விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதில் விண்ணப்பம் செய்தவுடன் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அது பரிசீலனை செய்யப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்படும். அதன் பிறகு 90 நாட்கள் பணம் செலுத்த கால அவகாசம் அளிக்கப்படும். பணம் செலுத்தியவுடன் குடியிருப்பு ஒதுக்கப்படும். 5 ஆண்டுகளுக்கு பிறகு குடியிருப்புக்கான பத்திரம் ஒப்படைக்கப்படும். சென்னையில் 2 திட்டங்களின் கீழ் கட்டப்பட்ட குடியிருப்புகள் தற்பொழுது விற்பனைக்கு வந்துள்ளன. அதன்படி சென்னை மணலி புதுநகர் திட்டம் 2இல் உள்ள 6 வீடுகள் தலா 10,37,000 ரூபாய் மதிப்பிலும், மணலி புதுநகர் திட்டம் 7இல் உள்ள 200 குடியிருப்புகள் தலா 6,73,000 மதிப்பிலும் விற்பனை செய்யப்படுகிறது.
இந்நிலையில் செங்கல்பட்டில் 282 வீடுகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் 6532 வீடுகள், வேலூரில் 519 வீடுகள், கடலூரில் 693 வீடுகள், சேலம் மாவட்டத்தில் 280 வீடுகள், ஈரோடு மாவட்டத்தில் 5117 வீடுகள், திருப்பூரில் 1428 வீடுகள், தஞ்சாவூர் மாவட்டத்தில் 390 வீடுகள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் 1524 வீடுகள், திருவாரூரில் 80 வீடுகள், நாகப்பட்டினத்தில் 723 வீடுகள், மதுரையில் 1085 வீடுகள், தேனியில் 1850 வீடுகள், ராமநாதபுரத்தில் 173 வீடுகள், தூத்துக்குடியில் 182 வீடுகள் என தமிழகம் முழுவதும் 22,049 அடுக்குமாடி குடியிருப்புகள் விற்பனைக்கு வந்துள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் தகுதியானவர் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து வீடு வாங்குறதுக்கான அனுமதி அளிக்கப்படும். அதுல இருந்து 90 நாட்களுக்குள் நீங்க பணம் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பணம் செலுத்தியவுடன் உங்களுக்கான வீடு ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு உள்ளார குடியிருப்புக்கான பத்திரம் ஒப்படைக்கப்படும் சொல்லியிருக்காங்க.